இங்கு வந்து காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த நிலையில் மதுரை மற்றும் விருதுநகர் பகுதியில் இருக்கக்கூடிய மதுக்கடைகளுக்கு விடுமுறை எனப்படும் என தெரிவிக்கப்பட்டிருந்தார்கள். இந்த நிலையில் தற்போது நீங்களே பார்க்கலாம், ஒளிப்பதிவாளர் நாராயண காட்சிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். வாகனங்களில் சராசரியாக வந்து கொண்டிருக்கிற காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. மதுரை மாவட்டம் விருதுநகர் அருகே இருக்கக்கூடிய இந்த ஆவியூர் கிராமத்தில் இருக்கக்கூடிய அரசு மதுபான கடையில் 11 மணியிலிருந்தே நீண்ட நேரம் காத்திருந்து அங்கு மது வாங்கக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. தவெகவின் தலைவர் விஜய் மதுவுக்கு எதிராக தொடர்ந்து பேசி வரக்கூடிய நிலையில் மது அருந்துவதற்காக தவெக கொடியணிந்து அவர் தவெகவின் விஜய் படம் அணிந்த டிஷர்ட்கள் அணிந்த 50க்கும் மேற்பட்டோர் மதுக்கடையில் காத்திருந்து மதுபானம் அருந்தக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. பொதுவாகவே மதுக்கு எதிராக பேசக்கூடிய இந்த நிலையில் இளைஞர்கள் அதிக அளவு இந்த பகுதியில் வந்து குவிந்திருக்கிறார்கள். சரி.
அண்ணா, நீ எல்லாம் ஒரு ஊடகம், உனக்கு ஊடக வேலைன்னு பெயர். டேய், நீங்கள் இந்த தொழில் செய்து பதிலாக வேறு ஏதாவது தொழில் செய்யலாம்டா. ஏன்னா அன்றாட உழைக்கிறவங்களோட மானம் போகக்கூடாதுன்னு பார்க்குறேன்டா. எப்படா உங்களுக்குலாம் இந்த மாதிரிலாம் பேசிட்டு உங்களுக்கு பணத்தை எடுத்து போய் அதில் உங்கள் வீட்டு பிள்ளைங்களுக்கும் பொண்டாட்டிங்களுக்கும் சாப்பாடு போடுறீங்க, அவங்களுக்கு ஜீரணமாக தான் இந்த நம்ம கேள்வி கேட்கணும். ஏன் சொல்லுவேன்னா, தமிழ்நாட்டில் அதிகமாக மது விற்பனை நடத்துவது இன்றைக்கி திமுக அரசாங்கம். இன்னும் சொல்ல போனால் அந்த மதுவை கொண்டு வந்து தமிழ்நாட்டுக்கு திமுக தான், திராவிட முன்னேற்ற கழகம் தான் மது. இன்றைக்கி தமிழ்நாட்டில் அபின், கஞ்சா, கொக்கைன் எல்லாமே வெளிநாடுகளில் என்னென்ன மது போதைப் பொருள் கிடைக்குமோ அது எல்லாமே தமிழ்நாடு கிடைக்குது. எல்லாமே பார்த்தோன்னா எல்லா ஆட்சியிலையும் வெளிநாட்டிலேருந்து எப்படி அந்த அங்கக்குள்ளே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கொண்டு வரணும் அப்படின்னு யோசிச்சுட்டு செயல்படுத்துவாங்க. ஆனால் திமுக ஆட்சி வந்த பிறகு வெளிநாட்டில் இருந்து என்னென்ன போதை மருந்து அதெல்லாம் தமிழ்நாட்டில் அதுவும் பொட்டிக்கடையில் கிடைக்கிற அளவுக்கு இன்றைக்கி இப்போ ஆட்சி நடக்குதுன்னா அது திமுக அரசாங்கம் தான். ஏன் சொல்கிறேன்னா, இவன் என்ன சொல்கிறான்னா, அந்த மதுக்கு எதிராக பேசக்கூடிய தவெக மாநாட்டில் வந்து மது குடிச்சிட்டு வரான்னு சொல்கிறான். என்ன டேய் புதிய தலைமைக்காரா, நான் திமுக நடத்தக்கூடிய மாநாட்டை என்னைக்கு காமிச்சார்? அந்த மாதிரி திமுக நடத்தக்கூடிய மாநாடு போய் வைப்பார், இடுப்பு கிள்ளுவான், பெண்களுடைய அங்கங்களை கை வைப்பான், பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, திருடு, எங்கேயாவது ஓரத்தில் இருந்த சாராயம், சாரி பிரியாணி, டீ கடை, பொட்டி எல்லா கடையிலும் அராஜகம் பண்ணுவான். இங்கெல்லாம் என்றைக்காவது காமிச்சிக்கிறியா? ஏன் காமிக்க மாட்டேன் தெரியுமா? நீ வந்து அவன் வீட்டு நாய், திராவிட முன்னேற்ற கழகத்தின் வீட்டு நாய் நீ, அவனுக்கு ஆதரவு குலைக்கிற. மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். டிவிகே மட்டுமே கிடையாது, எந்த கட்சி மாநிலத்திலும் மதுபானம் குடிப்பாங்க. என்ன காரணம்னா, இவங்க கொடுத்து கொடுத்து கெடுத்து குட்டிச்சவர் ஆகிட்டாங்க. அது வந்து ஒரு மாற்றம் வரணுன்றதுக்காக எல்லா கட்சியும் போராடுது. நான் அதுக்காக விஜய்க்கு ஆதரவாக பேசுறவங்களாம் கிடையாது. ஆனால் இந்த மாதிரி எச்ச ஊடகங்களை நீங்கள் கிழித்தெறிய வேண்டும். இவனை இப்போ இன்னைக்கு எப்படி முக்தாரை நீங்கள் அடித்து சட்டை கழட்டி வெளியே முடக்குறீங்களோ அதே மாதிரி இந்த மாதிரி எச்ச பைய மீடியா கிளிப் நீங்கள் வெளியே முடக்கினா தான் இந்த நாட்டுக்கு விடிவுகள் வரும்.